Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ 40 சைஸுக்கான கழுத்து அகலத்தை பற்றி பார்க்க போகிறோம். கழுத்து அகலம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி. நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வரக்கூடிய மிஸ்டேக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கழுத்து அகலத்தை கரெக்டான அளவில் கட் பண்ணாமல் கூட எக்ஸ்ட்ரா அளவுகளை சேர்த்து கட் பண்ணுறனால தான் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா, அக்கா எனக்கு கழுத்து அகலமாயிருது, அந்த கழுத்து வந்து கீழே இறங்கி இறங்கி வருது, கழுத்து லூஸ் விழுகுது, அந்த கழுத்து பார்த்தீங்கன்னா முன்னாடி இறங்கி வருது அப்படின்னு சொல்லி அந்த கழுத்து அகலம் வந்து கரெக்டான அளவில் குறிக்காதனால தான் நிறையா மிஸ்டேக் வருது. இப்போ 40 சைஸுக்கு கரெக்டான கழுத்து அகலம் எவ்வளவு வைக்கணும், அதுக்கான ஒரு சின்ன விளக்கம் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுடைய சின்ன சின்ன கருத்துக்களை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணால் மட்டும்தான் அதுக்கான வீடியோக்கள் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோடு செய்யப்படும். இப்போ கழுத்து அகலத்தை பற்றி ஒரு சின்ன விளக்கம் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா நம்ம அளவுகள் குறிக்கலாம். இப்போ பாருங்க, 40 சைஸுக்கான கழுத்து அகலத்தை 4 பகுதியாக நான் பிரிச்சிருக்கேன். இந்த மாதிரி 4 பகுதியாக நீங்கள் பிரிச்சுக்கிட்டாதான் எல்லா சைஸுக்கும் ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய 28 சைஸ்ல இருந்து நம்மளுக்கு நிறைய ப்ளவுஸ் வந்து என்ன சைஸ்லாம் அதிகமாக வரும்னு பார்த்தீங்கன்னா 28ல இருந்து 50 வரைக்கும் தான் நம்மளுக்கு வந்து ரெகுலராக வரக்கூடிய சைஸ். 50க்கு மேலே ஒரு சில சைஸ் தான் நம்மளுக்கு வந்து குண்டா இருப்பாங்க, அது பெரும்பாலும் வராது. இருந்தாலும் ஒரு சில சைஸ் மட்டும்தான் 50க்கு மேலே வரும். இப்போ நம்ம எடுக்கக்கூடிய சைஸ் பார்த்தீங்கன்னா 40 சைஸுக்கு கழுத்து அகலத்தை இது போல் 4 பகுதியாக நான் பிரிச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக எனக்கு வந்து கழுத்து அகலம் இதை வந்து 4 பகுதியாக எதுக்காக பிரிச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு வந்து கழுத்து வந்து லூஸே இருக்கக்கூடாது, நான் வந்து கழுத்து அகலமாக போட மாட்டேன், ஒடுக்கமாக தான் போடுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பகுதியாகவும், சில பேர் பார்த்தீங்கன்னா நான் வந்து கழுத்து அகலமாக தான் போடுவேன், இந்த ஒடுக்கி போடுறது எனக்கு பிடிக்காது, கழுத்தை ஒட்டுன மாதிரி வரும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பகுதி. இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா இல்லை நான் வந்து கழுத்து இன்னும் நான் வந்து நல்லா ப்ராடாக போடுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பகுதி. இன்னும் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா நான் ரொம்பவே அகலமாகவே போடுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக தான் இந்த 4 பகுதியாக நான் பிரிச்சிருக்கேன். இதை நம்ம இப்போ ஒவ்வொரு பகுதியாக பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 40 சைஸுக்கான ரெடி அளவு வந்து நான் குறிச்சிருக்கேன். ரெடி அளவு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2.25 இன்ச்சு. அப்போ 2.25 இன்ச்சு வருது அப்படின்னா நம்ம கட்டிங் அளவை அதே 2.25 வைக்கவே கூடாது. நல்லா கவனமாக பாருங்கள். நிறையா பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக்கே 2.25 வருது அப்படின்னா 2.25 அப்படியே குறிச்சிடுறீங்க.
2.5 இன்ச்சு வருது அப்படின்னா அந்த 2.5 இன்ச்சு அப்படியே குறிச்சிடுறீங்க. அப்போ நம்ம தைக்கும் பொழுது எக்ஸ்ட்ரா அரை இன்ச்சு 3/4 இன்ச்சு கூட போயிடுது. அப்போ 2.25 இன்ச்சு இருக்க வேண்டிய இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு 2.75 அந்த மாதிரி வந்துடும். அப்போ கழுத்து அகலம் இன்னும் அகலமாக போய் கீழே கீழே அந்த ஷோல்டர் சைடு கை சைடு அந்த கழுத்து அகலம் இறங்கி இறங்கியே வந்துக்கிட்டு இருக்கும். அதனால இனிமேல் தயவு செய்து அந்த தப்பை பண்ணாதீங்க. இது போல் சின்ன சின்ன நுணுக்கங்கள் தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால ஈஸியாக கட் பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா 40 சைஸுக்கு ரெடி அளவு 2.25 இன்ச்சு. 2.25 இன்ச்சு அப்படின்னா கட்டிங் அளவு 2 இன்ச்சு தான் குறிக்கணும். இந்த நபர் பார்த்தீங்கன்னா கழுத்து வந்து அகலமாக போட மாட்டாங்க. நார்மலாக எனக்கு ப்ளவுஸில் கழுத்து அகலம் கரெக்டாக நார்மலாக இருந்தால் போதும், ஓயாமல் இழுத்துக்கிட்டே இருக்கக்கூடாது, அகலமாக வேணாம், எனக்கு நார்மல் அளவில் வச்சிருங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா ரெடி அளவு 2.25 இன்ச்சு, கட்டிங் அளவு 2 இன்ச்சு வச்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 40 சைஸுக்கு ரெடி அளவு 2.5 இன்ச்சு. 2.5 இன்ச்சு அப்படின்னா அதோட கட்டிங் அளவு பார்த்தீங்கன்னா 2.25 இன்ச்சு கரெக்டாக வைங்க. இந்த 40 சைஸுக்கு 2.25 இன்ச்சு நம்மளுக்கு கரெக்டான அளவு. இதுவும் வைக்கலாம், இதுவும் வைக்கலாம். ஒடுக்கமாக வேணுங்கிறவங்க இதுவும் வைக்கலாம். ஆனால் இதுவே அளவு சரியாக இருக்கும். இல்லை நான் கழுத்து அகலமாக தான் போடுவேன் அப்படிங்கிறவங்களுக்கு ரெடி அளவு 2.5 இன்ச்சு, கட்டிங் அளவு 2.25 இன்ச்சு. இது கரெக்டான அளவு. இன்னும் ஒரு சில பேர், 100க்கு ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா இல்லை நான் 40 சைஸுக்கு இன்னும் கழுத்து வந்து நல்லா ப்ராடாக டீப்பாக போடுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெடி அளவு 2.75. அப்போ அதோட கட்டிங் அளவு பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு வரும். இதுவே நீங்கள் வந்து தச்சு போட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் லூஸ் விழுக தான் செய்யும். சில பேருக்கு அப்படியே போட்டு பழகியிருப்பாங்க. ஆனால் அந்த 40 சைஸ்க்கு இந்த அளவும் இந்த அளவும் நம்மளுக்கு கரெக்டான அளவு. நீங்கள் கண்ணை மூடிட்டு இந்த அளவையும் இந்த அளவையும் இது ரெண்டில் எது வேணுமோ ஈஸியாக நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். 2.75ங்கிறது ஒரு சில நபர் மட்டும்தான் போடுவாங்க, ஓகேங்களா? அதனால எல்லா 40 சைஸ் யார் யார் இருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்கும் இந்த 2.75 வைக்கக்கூடாது. ஒரு சில நபர் மட்டும்தான் இந்த 2.75 கழுத்து அகலம் 2.75 அளவை விரும்புவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னும் நான் வந்து நல்லா அகலமாக போடுவேன் அப்படிங்கிறவங்க இது 100க்கு 1000க்கு ஒரு 5% மட்டும்தான் இந்த அளவை வந்து போடுவாங்க. அப்போ இது வந்து 40 சைஸுக்கு ரெடி அளவு கழுத்து அகலம் 3 இன்ச்சு வந்துச்சு அப்படின்னா அதோட கட்டிங் அளவு பார்த்தீங்கன்னா 2.75 வரும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இது போல் நான் பாக்ஸ் போட்டிருக்கேன். இப்போ இதுல இருந்து ஏதாவது ஒரு அளவை மட்டும் நான் சொல்லி காமிக்கிறேன். இப்போ வந்து 40 சைஸுக்கு 2.5 இன்ச்சு வருது, ரெடி அளவு 2.5 இன்ச்சு வருது. இந்த 2.5 இன்ச்சை நீங்கள் அப்படியே நீங்கள் இந்த இடத்துல குறிச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து தச்சதுக்கு அப்புறம் இந்த சைடு தான் போகுமே ஒழிஞ்சு இந்த சைடு வராது. தச்சதுக்கு அப்புறம் ரைட் சைடு தான் அகலம் போகுமே தவிர லெஃப்ட் சைடு வரவே வராது. அதனால தான் நான் சொல்கிறேன், தையலுக்கு 2.25 இன்ச்சு வச்சோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு தச்சதுக்கு அப்புறம் கரெக்டாக 2.5 இன்ச்சு நம்மளுக்கு கூடுதலாக கிடைக்கும்.
எடுத்த அளவையே தயவு செய்து குறிக்கக்கூடாது, இது தப்பான விஷயம். தையலுக்காக நம்ம சேர்த்து 2.5 வருது அப்படின்னா 2.25 இன்ச்சு தான் கட்டிங் அளவு குறிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த 40 சைஸுக்கு கழுத்து அகலம் எவ்வளவு வைக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெடி அளவு 2.5 இன்ச்சு. கட்டிங் அளவு பார்த்தீங்கன்னா எவ்வளோ வைக்க போகிறேன்னு பாருங்கள். கட்டிங் அளவு 2.25 இன்ச்சு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஷோல்டர் பார்த்தீங்கன்னா நார்மல் அளவு, கட்டிங் அளவு நார்மல் அளவு எவ்வளவுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஷோல்டர் அளவு நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.